தென்னாடுடைய பெரியவா போற்றி, பெரியவா போற்றி, பெரியவா எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இறைவா போற்றி, இறைவா. சர்வஜா சர்வவியாபிவா பெரியவா சரணம், மகா பெரியவா சரணம். சர்வஜா சர்வவியாபிவா பெரியவா சரணமாய பிறப்பருக்கும் மகா பெரியவா சரணம். மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி. அபார கருணா சிந்தம் ஜானத சாந்தர்ப்பணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் படமாமதானம் KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமாக மகாபெரியவா பக்தர்களுக்கு ஏற்பட்டு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் அனுபவம். அதுக்கு ஒரு தலைப்பு, அனுபவத்தோட தலைப்பு பிரார்த்தனை பண்ணு நான் பார்த்துக்கிறேன், பிரார்த்தனை பண்ணு நான் பார்த்துக்கிறேன். இந்த சேனல் எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணுங்க, தினமே பாருங்கள். இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஸ்ரீமதி சரஸ்வதி தியாகராஜன் அப்படிங்கிறவா சேஜ் ஆஃப் காஞ்சி அப்படி அப்படிங்கிற வெப்சைட்டில் ஜூன் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போஸ்ட் பண்ணியிருக்காளாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது அவளோட இன்சிடெண்ட்டாக இருக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா சரஸ்வதி தியாகராஜன் அப்படிங்கிறவாளோட இன்சிடென்ட் நம்ம பார்த்துருக்கோம். இதில் வர டிஸ்கிரிப்ஷன்லாம் பார்த்தா வேறு யார் யாரோட சொன்னதை அவளுக்கு எழுத தெரியாமல் இருந்திருக்கலாம், அதை இவ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கான்றது நான் அனுமானம் பண்ணுறது. ஜூன் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் இன்றைக்கி அது மாதிரி தெரியுறது. அந்த நேரத்தில் சம்பந்தப்பட்ட பக்தருக்கு ஏகப்பட்ட மன உளைச்சல், யார் என்னன்னு தெரியல, ஒரு ஏகப்பட்ட மன உளைச்சல். மகாபெரியவா அதிஷ்டானம் போகணும் அப்படின்னு இவர் நினச்சிட்டு இருக்கார். ஏன்னா இவருக்கு யாரோ சொல்லியிருக்கா மகாபெரியவா அதிஷ்டா அதிஷ்டானம் போனால் அப்போ பெரியவா சித்திக்கு அப்புறம் நடந்த இன்சிடெண்ட்டு, அங்கே போய் நம்ம வேண்டிண்டா எல்லாம் சரியாக இருதுன்னு. அதனால் இவர் வந்து இவருக்கு மனசில் ஏகப்பட்ட உளைச்சல், எக்கச்சக்கமான கஷ்டம். அப்போ இவருக்கு இவருக்கு தெரிஞ்ச ஒரு வயசான ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஃப்ரெண்டுன்றார். அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட அவர் கேட்டாராம், அவர் என்னென்ன வாங்கிட்டு போனோம், ஒரு வில்வ மாலை வாங்கிக்கோ, ஒரு ஏலக்காய் மாலை வாங்கிக்கோ போகிறோம், அதிஷ்டானத்தை அவர் முடிஞ்ச வரைக்கும் நூற்றி எட்டு தடவை பிரதட்சணம் பண்ணிவிடும், வேண்டிட்டு வந்துடும் சரியாயிடும் அப்படின்னாராம். சரின்னு போனார். அந்த மாலையெல்லாம் சமர்ப்பணம் பண்ணார். நூற்றி எட்டு பிர பிரதட்சணம் பண்ணார் அதிஷ்டானத்தை. அங்கே பிரார்த்தனையை மகாபெரிவா முன்னாடி மனசில் சொன்னார். பெரியவா காதில் விழுந்துருத்து. திரும்பி ஊருக்கு வந்து சேர்ந்தார். ஃபோன் பண்ணி அந்த வயசான ஃப்ரெண்டுக்கிட்ட நடந்ததை சொன்னாராம். போயிட்டு வந்துட்டேன். அப்போ அதுக்கு அவர் சொன்னாராம், நீ திரும்பி கிளம்பி போக போகிற இல்லையா, வேலைக்கு போக போகிற, அப்போ போகும்போது இதனுடைய பலனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுப்ப அப்படின்னாராம். அப்போ இதில் என்ன தெரியுதுன்னா, இவர் ஏதோ ஒரு ஊரில் இருக்கார். இவர் ஒரு இவருக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுன்றவர் வேறு ஒரு ஊரில் தான் இருக்கார். நான் ஃபோன் பண்ணி இல்லை அந்த ஊர்லேயே தள்ளி இருக்காருன்னு தான் நடக்கிறது. இப்போ அங்கேருந்து இப்போ காஞ்சிபுரம் வந்திருக்காரு. வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறாரு, மெட்ராஸ்க்கு வந்து ஒரு இடத்துல டெம்பரவரியாக தங்கிட்டு அப்புறம் ஃப்ளைட்டில் போய் லோக்கலாக ஒரு இடத்துல போய் ஃப்ளைட்டில் போனேன் அப்படிங்கிறார். அப்படின்னா மேபி சென்னையிலேருந்து எங்கே வேணா இருக்கலாம், பெங்களூராக இருக்கலாம், இல்லை கல்கட்டா கல்கட்டாவாக இருக்கலாம். இந்த மாதிரி வித்தின் இந்தியா வந்து இன்லேண்டு ஒரு இது அவர் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கார் ஃப்ளைட்டில். அது தோன்றுறது. அவர் மெட்ராஸில் வந்துட்டு என்ன பண்ணாரா, திருப்பி ஃப்ளைட்டில் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி அவர் எங்கே தங்கியிருந்தாரோ அதுக்கு மாடி வீட்டில் வந்து ஏதோ பூஜை பண்ணுற மாதிரி சவுண்டு கேட்டு தான் அது அந்த இடத்துல. அப்போ ஒரு வேளை அவர் இங்கே ஒரு தங்கியிருந்துட்டு வெளியூரில் போய் வேலை செய்கிறாரா இல்லை அது என்ன விஷயம்னு தெரில. ஒரு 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 வீடெல்லாம் எல்லோரும் இருக்க இடம் மாதிரி தெரியுறது. சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷனில் எல்லாம் வராது. இப்போ நானாக விடாப்பிடியாக எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துருவேன். அது அவர் தங்கியிருக்க இடத்துக்கு மாடியில் வந்து ஒரு இவா தங்கியிருக்க மாதுவா குடும்பம் தங் தங்கியிருக்க போல இருக்குது. இவர் என்ன பண்ணார், ஊருக்கு இப்போ கிளம்புறதுக்கு இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் இன்னும் இருக்குது ஃப்ளைட்டு கிளம்பணுன்னா, அதுக்குள்ளே டக்குன்னு வந்து போய் மாடியில் என்ன நடக்கிறது பார்க்கலான்னு போனார். அவர் தான் சொல்லியிருக்காரு, நிறைய விஷயங்கள் உனக்கு நடக்கும், பெரியவாளை வேண்டின்ட்டு வந்துட்டான்னு. அதனால் நாலு மணிக்கு அவர் கிளம்பணும். கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போய் அப்புறம் அவர் ஃப்ளைட்டை பிடிக்கணுன்னா அதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் முன்னாடி மேலே சவுண்டு கேட்குறது மத்தியானத்தில் மேலே போயிருக்கார். அவன் மாதுவா வந்து இவர் தெரியும் போல இருக்குது, தெரியாமல் பேச மாட்டாளே. அந்த பாம் அந்த மாமியை சொன்னாலும் அவள் ரமண மகரிஷியை வழிபடுறா போல இருக்குது. புவனேஸ்வரி அந்த அம்பாளும் இருக்குது. அவளை பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லி அந்த மாமி பேசிகிட்டே இருந்தாலாம் இவர்கிட்ட. உடனே கொஞ்சம் இருப்பா வரேன் அப்படின்னு உள்ளே போனால், உள்ளே போய் மகாபெரியவாளுடைய ஒரு பாதுகை கொண்டு வந்து, அது சம் மெட்டாலிக் இதில் வந்து மேலே வந்து கவசம் மாதிரி போட்டிருக்குன்றாரு. அதுதான் போட்டிருக்கா, எனக்கு தெரியாது, வெள்ளின்னா தெரியல. அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு, இதுக்கு பாத்திரமானவன் நீ தான், இதை வச்சு பூஜை பண்ணுன்னு கொடுத்தாராம். அவர் வந்து அதை கையில் வாங்கிட்டாராம். பூவை போட்டு தினமும் இதுக்கு பூஜை பண்ணுனாலாம். அப்புறம் வந்து இவர் கிளம்பி, அவர் எந்த ஃப்ளைட்டோ மெட்ராஸ் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு அவர் ஃப்ளைட்டில் கிளம்பி அவர் ஊர் போய் சேர்ந்தார். அவர் எந்த ஊரோ அதெல்லாம் சிலதெல்லாம் இல்லை, ஆனால் உண்மையாக இருக்கும், எல்லாம் சத்தியமான இதுதானே கட்டுரை. இவர் கிளம்பி வீட்டில் வந்து போய் எந்த இடத்துல வேலைக்கு போகணுமோ அந்த இடத்துல இவர் வீடு இருக்கும் போல இருக்குது. அங்கே தங்கியிருப்பார் இல்லையா, அங்கே போய் ராத்திரி தூங்கின்னு இருக்கார், நாளைக்கு ஓ வேலைக்கு போவோம் அப்படின்னா. அப்போ வந்து அவருக்கு பெரியவா காணால வந்துட்டார். அதான் இப்போ இது பண்ணியிருக்காரு, அதிஷ்டானம் போயிட்டு வந்திருக்காரு. அப்போ பெரியவா வந்து அக்னாலஜி பண்ணாதானே, அவர் ஃப்ரெண்டு வேறு சொல்லியிருக்கார், அதனால் பெரியவா வந்தே தீர்வார். என்ன பண்ணார், ராத்திரி அந்த கண கணால் வந்து பெரியவா வந்து ஒரு சிம்மாசனத்தில் உட்காந்துட்டு இருக்கார். அதாவது கனாகபிஷே கனா கனகாபிஷேகம் பண்ணும்போது ஒரு சிம்மாசனத்தில் பெரியவா உட்காந்துட்டு இருப்பா. அந்த இதில் பெரியவா உட்காந்துட்டுருக்கா. அதில் வந்து இவர் வந்து ரெண்டு கையை கூப்பிட்டு இவர் முன்னாடி நிற்கிறார், பெரியவா முன்னாடி நிற்கிறா, உட்காந்துட்டுருக்கா அதில். அப்போ வந்து இவர் வந்து இன்னும் கொஞ்சம் கிட்டக்க போகலாம். பெரியவா வந்து இப்படி கையை தூக்கி இப்படி அபயகரம் காமிக்கிறார். இவர் வந்து கொஞ்சம் கிட்டக்க போகலாம், பெரியவாளை அப்ரோச் பண்ணலான்னு நடக்கிறாராம். நடக்க அதெல்லாம் கனவுல நடக்கிறது. அப்போ ஒரே ஹாட்டாக இவர் மேலே காற்று அடிக்கிறதாம், வெப்ப காற்று மாதிரி அடிக்கிறதாம். அதனால் அது வந்து கீழே உடனே புரிஞ்சுட்டாராம், இவர் வந்து சாதாரண இவர் கிடையாது, இவர் வந்து பரமேஸ்வரன், இவர் தான் அண்ணாமலை, அவர் தான் அவர் தான் அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லிட்டு அக்னி வருது இவர்கிட்டேருந்து அப்படின்னு நினச்சிட்டு கீழே விழுந்து நாலு தடவை சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணுறாராம். அதனால் இவருக்கு அதை அதோட அந்த கணா போயிடுத்து. அதனால் இதோட சொல்லிகிட்டு இருக்காரே தவிர அந்த அவர் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது அது கட்டுரையில் இல்லாத எனக்கு ஒன்று தெரியும் தெரியும் ஏன் அந்த வெப்பம் வந்தது அப்படின்னு பார்க்கணும். அருணாச்சலேஸ்வரர் தான் நம்ம பெரியவா. அந்த அந்த வெப்பத்தை காமிக்கிறாருன்றதை விட இவர் மனசுக்குள்ளே நிறைய வெப்பம் இருக்குது, நிறைய மன உளைச்சல் இருக்குது, அதெல்லாம் பொசுக்கிறதுக்காக தான் பெரியவா இப்படி காமிச்சிருக்காருன்னு என்னோடய புத்திக்கு அப்படி தான் எப்பயுமே தோணும் பெரியவாளை பற்றி. அதுக்கு தான் குட்டினேன். பெரியவா வந்து அப்படி தான் காமிப்பார். ஆனால் அந்த வெப்பம் வந்தது வந்து இவருக்கு புத்தி காமிக்கிறதுக்கு புத்தியில் நான் அந்த உன்னோட மன உளைச்சல்லாம் பொசுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஜெய் ஜெய் சங்கர சங்கர மகாபிரிய பாதமேச்சரணம், மகாபிரிய பாதமேச்சரணம்.